Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்டான மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். இது சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, தொட்டு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ வந்து கறி எடுத்து அதை வந்து நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு மூணு தடவை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம குக்கரில் போட்டுக்கிருவோம். குக்கரில் போட்டுட்டு இதுக்கு தே கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் விட்டுக்கிருவோம். நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு பீஸ் வந்து இஞ்சி துண்டு வந்து கொஞ்சம் தட்டி போட்டுக்கிருவோம். அப்புறமா மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுவிட்டு உப்பு வந்து ஒரு கல் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். அந்த கறியிலேருந்தே தண்ணி வந்து விட்டு வரும். அந்த அளவுக்கு ஒரு கொஞ்ச நேரம் நம்ம கிளறுனோம்னா இந்த மாதிரி தண்ணி வந்துடும். அது வரை கிளறுனோம்னா கறி ஒட்டாமல் வரும். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு அதுக்கப்புறமா தண்ணியை விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஓட்டு மூடி ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடலாம். உங்கள் குக்கர் எந்த மாதிரி வேகுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இப்போ வெந்துருச்சு, எடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கரண்டியில் எடுத்து கறியை வந்து நம்ம நசுக்கி பார்த்தோம்னா, அமுக்கி பார்த்தோம்னா கறி வந்து நல்லா இந்த மாதிரி உடையுது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது இருக்கட்டும். இப்போ வந்து கடாயில் வந்து இதுக்கு மசாலா வறுக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கிருவோம். எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் வந்து ஒரு கப் எடுத்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில் பொடியாக. ஏழு பூண்டு பல் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிருவோம். இந்த வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி வதக்கி அரைச்சி செஞ்சோம்னா டேஸ்ட்டு வந்து நல்லா மணமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ வந்து வெங்காயத்தை எடுத்து தட்டில் ஆற வச்சுட்டு மல்லி வந்து ஒரு நாட்டு மல்லி ரெண்டு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, கசகசா அரை ஸ்பூன் எடுத்துக்கிடுவோம். அப்புறமா அன்னாச்சி பூ ரெண்டு, ஏலக்காய் ஒன்று, பட்டை ஒன்று, கிராம்பு ரெண்டு பீஸு இதையும் போட்டு லைட்டாக மட்டும் மணம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கிடலாம். ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை, லேசாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி மசாலா வறுத்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சோம்னா குழம்பு வந்து நல்லா சுவையாக இருக்கும், கூடுதல் சுவையோடு இருக்கும். இப்போ வந்து இதை வந்து எடுத்து ஆற வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து தேங்காய் வந்து ஒரு மூணு பத்தை எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். உங்களுக்கு தேங்காய் வேணாமுன்னா தேங்காய் போடாமையும் இந்த குழம்பு செய்யலாம். நான் எப்பயுமே தேங்காய் போட்டு செய்வேன் கொஞ்சம். இப்போ வந்து இந்த நம்ம வறுத்து வச்சோம்ல மல்லி இதெல்லாம் அதையும் வந்து இதில் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா பைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வெங்காயம் வதக்கி வச்சோம்ல அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வந்தாச்சு, இது இருக்கட்டும்.
அடுத்து வந்து நம்ம கடாயில் வந்து எண்ணெய் விட்டுக்கிருவோம். நான் கடலை எண்ணெய் தான் இன்றைக்கி விடுறேன். விட்டுட்டு ரெண்டு குழிக்கரண்டி விட்டுட்டு கடுகு உளுந்து வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுவிட்டு அது நல்லா பொரிஞ்ச பிறகு சோம்பு ஒரு கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை ஒன்று, கிராம்பு ஒரு பீஸு, ஏலக்காய், அன்னாச்சி பூ ஒன்று, கல்பாசி ஒரு சின்ன பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டுக்கிருவோம் தாளிக்கிறதுக்கு. இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த பிறகு சின்ன வெங்காயம் வந்து பொடியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு இது வந்து நல்லா பொன்னிறமாக கலர் மாறுற வரைக்கும் இதை வந்து வதக்கி எடுத்துக்கிருவோம். அப்புறமா வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து இதுக்கு போட்டுக்கிறேன், புளிப்பு சுவைக்காக லைட்டாக. அந்த தக்காளியையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிருவோம். இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சோம்ல மசாலா, அதையும் இதில் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கிருவோம். அந்த மசாலா அந்த வெங்காய கலவையெல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த குழம்பு ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ வந்து தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம வந்து மிளகாய் வத்தல் அரைக்கலை இல்லை, அதனால் தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இந்த கறி வேக வச்சு வச்சோம்ல அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இப்போ அந்த மசாலா இந்த கறி எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து வீட்டிலையே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்ல, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிருவோம். போடும்போது குழம்பு வந்து இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். ஏற்கனவே குழம்பு மிளகாய் தூள் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அது எல்லா குழம்புக்கே நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போ வந்து இந்த குழம்பு மிளகாய் தூளையும் போட்டுவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இப்போ வந்து மட்டன் வந்து உப்பு உரப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே வந்து கொதிக்க விடலாம். குறைவான தீயிலையே வச்சு குறைக்க விடலாம். கொதிக்க விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு அப்படியே சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சுருவோம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் கெட்டி பட்டுருச்சு. மல்லித்தழையை தூவி இன்னொரு தடவை கலந்து விட்டுக்குருவோம். இந்த குழம்பு ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Suvai Factory சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ அருமையான ஒரு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பை வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இப்போ வந்து இறக்கி ஒரு பவுலில் ஊற்றிக்கிடலாம். இப்போ வந்து அருமையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.